முட்டாள்தனமா தனியா வந்து மாட்டிக்கிட்டியடா.
கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
கோஆபரேட் கோசம் ரசிகர் மன்றத்துல வந்து சேலம் மாவட்டம் சங்கர் சாகர் தலைமையில் வந்து எல்லாருமே கூப்பிட்டு வந்துருக்குதுங்க. அண்ணன் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல அரை மணி நேரத்தில் வந்துடும் அப்படிங்க. அண்ணன் ப்ரொமோஷன் வராங்க. எல்லாரும் உங்கள் சப்போர்ட் எல்லாருக்கும் வேணும். அந்த படம் வந்து நல்லா வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு ஃபேமிலி படமாக இருக்குதுங்க. ஒரு தம்பி ஒரு அக்காவுக்கு உண்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இந்த படம் எடுத்துருக்காங்க. சூரிய அண்ணா வர்றது வந்து நம்ம சேலம் மாவட்டத்துக்கு வந்து ஒரு தேட்டருக்கு வந்துட்டு போகிறது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய விஷயம். இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து அனைவரும் இது வந்து வந்து படத்தை வந்து பார்க்கலாம் பிரதர். ஓகேங்க, சந்தோஷங்க. நம்ம வந்து சேலம் மாவட்ட தலைவராக பொறுப்பு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம தான் பண்ணிட்டுக்கிறோங்க. அண்ணன் வரதுக்கோசரம் எல்லாம் வெயிட் பண்ணிட்டுக்கிறோம் பிரதர்.
ஆனா உங்களுக்கு படம் எப்படிங்கண்ணா இருந்தது?
படம் நல்லா இருக்குதுங்க. என்னன்னா வந்து படம் இன்னைக்கு வந்துங்க சந்தானம் சந்தானம் எத்தனையோ பேர் நடிக்கிறாங்க. யாருமே வந்து ஒரு ஃபேமிலி படமாக நடிச்சதில்ல. சூரியன்னா முத முதையாக நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. ஏன்னா அனைத்து பேரும் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. எல்லா இதுலேருந்து வந்திருக்கிறாங்க பிரதர். கண்டிப்பாக. ஆனால் நான் ஒரு 3 டைம் பார்த்துருக்கேன்னா நம்ம வந்து எல்லாம் சிறப்பாக பண்ணிக்கிறோம். கைலாஸ் பிரகாஷ்லேயும் நம்ம ஃப்ளக்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அண்ணன் இங்கேயும் வர அப்படிங்க, அண்ணன் அங்கேயும் வர சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அண்ணன் வந்து கோஆப்ரேட் பண்ணுவாருங்க. ஓகேங்க பிரதர், நன்றி.
இது அவரோட ஓன் ஸ்டோரியா இருக்கு.
இல்லை இல்லைங்க பிரதர், இது வந்து ஃபேமிலி படமாக இருக்குது. எல்லாருக்குமே இது பொருந்தும். எப்படின்னா எத்தனையோ ஆக்டர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காமெடி ஆக்டர் ஒரு ஹீரோவாக நடிச்சு இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நடிப்பு யாருக்குமே இல்லை. சந்தானம் கூட நடிச்சுக்கிற அப்படி அவர் அப்பயும் காமெடியாக நடிச்சாரு, இப்பயும் காமெடி தான். soori வந்து காமெடியாக வந்து ஒரு ஹீரோவாக நடிச்சுக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய விஷயங்க அது. ஏன்னா வந்து யாருக்குமே ஒரு அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் வராது. அது soori அண்ணனுக்கு வந்திருக்குது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அண்ணன், தங்கச்சி, அக்கா, மாமா, மாமா, தாய் மாமைங்களை கண்டிப்பா ஞாபகப்படுத்தியிருக்கலாம்.
கண்டிப்பா.
எப்படி?
குறிப்பா தாய் மாமன்.
ஓ,
குறிப்பா தாய் மாமன் எங்களுக்கு கரெக்டா ஆச்சுங்கண்ணா. அக்கா முன்னாடி வாங்க, அக்கா முன்னாடி வாங்க.
Thank you thank you தம்பிகளா, thank you thank you thank you. இது வந்து முழுக்க முழுக்க அண்ணன் தம்பி தாய்மார்கள் படம். எதுக்கு நான் வந்திருக்கேன்? நாங்க வந்தது எதுக்காகனா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கங்க முடிஞ்ச சில ஊர்களுக்கு ஃபுல்லா போய் நான் சொல்லியிருந்தேன், இந்த படம் பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், குடும்பம் குடும்பமா வந்து பார்ப்பாங்க, அவங்க உங்க குடும்பத்தை தியேட்டர்ல பாக்குற மாதிரி இருக்கும், இந்த கண்டிப்பா இந்த படத்தை நீங்க வரவேற்பீங்க நாங்க சொல்லியிருந்தோம் எல்லா ஊர்லயும் போய். அதே மாதிரி இந்த படம் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சு. இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறாங்க. படத்தை பார்த்துட்டு வெளியில வந்து ஒவ்வொருத்தங்க வந்து கேமரா பார்த்து அழுகுறப்ப கஷ்டமா இருக்கு. எங்க அண்ணன் யாவும் வந்துருச்சு, எங்க மாமா யாவும் வந்துருச்சு, எனக்கு எங்க அக்காட்ட உடனே போன் பண்ணி பேசும்போது தோணுது. இப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கப்ப பார்க்கப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு ஊருக்கு வந்து ஒவ்வொரு தேட்டர்லையும் வந்து ஷோ முடிஞ்ச உடனே இன்டர்வியூ வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். வேற எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி குடும்ப படங்கள் வர்ற படங்கள் நீங்க வரவேற்கணும். எப்பவுமே நான் உங்கள ஒரு ஆளு, எப்பவுமே உங்க சப்போர்ட் எனக்கு இருக்கணும், சரிங்களா? லவ் you தம்பிகளா. அப்புறம் ஆஸ்கார் தியேட்டர் நம்ம தமிழ்நாடு இந்த சைலண்ட் இந்த படத்தை ஒட்டுமொத்த படத்தை தமிழ்நாட்டு ரிலீஸ் பண்றது இந்த தியேட்டருக்காரங்க அண்ணன் சிதம்பரம் அண்ணன் தான், ஸ்ரீகுமரன் பிலிம்ஸ் அவங்க தான் ரிலீஸ் பண்றாங்க ஆஸ்கார் தான். மகிழ்ச்சி. என் அன்பு தம்பிக, என் செல்ல தம்பிக, சேலத்தை சேர்ந்த அன்பு தம்பிக, என் நற்பணி இயக்கத்தை சேர்ந்த அன்பு தம்பிக, ரொம்ப அழகா சந்தோஷமா யாருக்கு இடையூறு இல்லாம இன்னைக்கு இந்த படத்தை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் அன்பு தம்பிகள் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி தம்பிகளா, உங்களால் தான் நான் எப்பவுமே நீங்க இருக்க வரைக்கும் நான் நல்லா இருப்பேன் நம்புறேன். லவ் you தம்பிகளா. ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க. ரொம்ப நன்றி. இப்ப நான் ஒரு 2 மணி நேரம் உங்க நம்ம தாய் நம்ம அக்கா தங்கச்சி கிட்ட கொடுக்குறேன். இந்த படம் எப்படி பிடிச்சிருந்து அவங்ககிட்ட கேட்போம். இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. படத்தை மட்டும் சொல்லுங்க. அமைதி அமைதி
படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து இடையிலே வரதா சொல்லியிருந்தாங்க.
இருங்க. ஒரு
இடையில வந்திருந்தா கூட எங்களுக்கு இந்த திருப்தி இருந்திருக்காது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு சீனை கூட இழக்க நாங்கள் விரும்பல. படம் பட்டாசா இருந்தது. இங்கே அதிகம் அழுகக்கூடாதுன்றதுக்காக இன்னும் மென்மேலும் வர எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு 100% இருக்கும்னு சொல்லி இந்த படத்தை பார்க்க வந்த வாயெல்லாம் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் தேவி பாலு.
சூரியனா, சூரியனா, அண்ணா அண்ணா அண்ணா.
வந்து என் லைஃப்ல நடந்தது. என் தம்பிகிட்ட தான் என் பையன் இருப்பான். ஸோ எப்போ என் தம்பிக்கு வந்து மேரேஜ் ஆச்சோ அடுத்த ஒரு 2-3 நாளிலே என் பையனை கழட்டி விட்டாங்க. ஸோ என் பையன் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்து அவனை வந்து நான் சரி பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2-3 மாதம் ஆச்சு. ஸோ சேம் லைஃப் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு நடந்தது. ஸோ இதை வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நான் எந்த மூவிக்குமே அழுதது கிடையாது. ஏன்னா அது படம்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த மூவியில் மட்டும்தான் நான் அழுதுருக்கேன். அது ஏன்னா இது என் லைஃப்ல நடந்தது. ஸோ ரொம்ப thanks. மலரும் நினைவுகள் மாதிரி நீங்கள் என் பையனுக்கு தாய் மாமன் தான். தாய் மாமன் எங்களுக்கு இந்த தாய் மாமன் கிடைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணா.
Thank you, thank you தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம்டா.
கண்டிப்பா
அதனாலதான் இந்த படம் வந்து ஏன் எல்லாரும் பார்த்து வெளில வந்து கண்கலங்கி அழுகுறாங்கன்னா, இந்த படம் வந்து எல்லாரும் குடும்பத்தையும் ரொம்ப டச் பண்ணும், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஒவ்வொரு வீட்லயுமே நீங்க வந்து உங்களை காமெடி ஆக்டரா தான் பார்த்துருக்காங்க. ஸோ இவ்வளவு சீரியஸா சான்ஸே கிடையாது. ஸோ எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நீங்க தாய் மாமா தான். ஸோ எங்க எல்லாரும் நாங்க 5 பொண்ணுங்க. எங்க 5 பொண்ணுங்களுக்கு நீங்க எங்க பிள்ளைங்களுக்கு
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே அக்கா தங்கச்சிகளோட எல்லாம் வந்திருக்குன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி தங்கச்சி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மையாக என் தங்கச்சிக்கிறேன், என் அக்கா இருக்கிறேன், நான் மாமனாவே நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு இப்ப நான் மாமா இருக்கு, தாய் மாமனா இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்குது.
ஒவ்வொரு வீட்டுக்குமே நீங்க தாய் மாமா தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தம்பி. ஆமா தம்பி, எல்லாரும் என்னை லவ் பண்றாங்க தம்பி, கொப்பளம் செய்ய.
அண்ணா
ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி அக்கா.
சூரியண்ணா அண்ணா
தம்பிகளா நல்லா படிங்கடா, அது ரொம்ப முக்கியம். சின்ன பசங்களா எல்லாரும் நல்லா படிக்கணும். லட்டு இன்னொரு லட்டு இருக்கான் பாரா, வீட்டுக்கு ஒரு லட்டு இருக்கான் கண்டிப்பா, சரிங்களா? குட்டி தம்பிகளா என்ன எப்படி படத்தை பார்த்துட்டு கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி வீட்டை நல்லா பாத்துக்கணும், அதை நல்லா படிக்கணும், சரிங்களா? சூரிய தம்பிகளா எல்லாரும் நல்லா படிக்கணும். Thank you, thank you.
அட ஒரு குழந்தை அழுவ சார்.
ஏய் என்ன பெத்தாரு?
சூரியண்ணா யாரு யாரு சொல்லுங்க, யாரு யாரு?
Thank you தம்பிகளா. யார் வந்தது? பேரு ஜீவா. லவ் you தம்பி ஜீவா. உண்மைக்கு தம்பி, இதுதான் தம்பி எனக்கு மிகப்பெரிய விருது. இந்த மாதிரி இதுக்கு இதை விட விருது எனக்கு எதுவுமே இல்லை. லவ் you தம்பி, நன்றி தம்பி, நன்றி தம்பி.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.